லைவுக்கு. பெருமை பெருமை. ரெண்டு நிலா வந்திருக்கு. ஆமாம், பசங்களே படிப்பு முடிச்சுட்டு வேலைக்கு போயிட்டாங்கக்கா. அப்படியா? தாத்தா போயிட்டு வரேன், பாய் பாய் நிலா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பாரு பிரதீப், ரெண்டு நிலா. தமிழ் படித்த நிலா ஒன்று, இங்கிலீஷ் படித்த நிலா ஒன்று. சரி, நான் என்ன செய்கிறேன்னா போய் ஸ்டாண்ட் எடுத்துகிட்டு வரேன்.
அது வரைக்கும் மொபைல் இங்கே இருக்கட்டும், நிற்க மாட்டேங்குது. தோசை ஊற்றி மாட்டா. என்ன யாரும் லைவ்ல இருக்கீங்களா இல்லையா? நான் பேசுறது கேட்குதா, பேசுறது கேட்கலையா, என்ன ஏது? இந்த வரேன், ஒரு நிமிஷம் இருங்க. ஆஹா, மொபைல் ஸ்டாண்ட் எடுக்கிறதுக்கு போனேன். அப்பா, இப்போதான் கரெக்டாக இருக்கு மொபைல் ஸ்டாண்ட். இங்கிலீஷ் தாத்தா இருட்டா இருக்கு பார்த்து போமா. நிலாத எல்லாத்துக்கும் வெளிச்சம் கொடுக்குது. தாத்தா நல்லா இங்கிலீஷ் பேசுது. மெக்கானிக்கல் படித்தா. பாய் பாய். துறை இங்கிலீஷ் எல்லாம் பேசுது. இந்த உலகத்துக்கே வெளிச்சம் தர நிலா. நான் தாத்தா எனக்கே இருட்டா அப்படி சொல்லுமா. எவ்வளோ அறிவாக பேசுது நிலா.
இந்த உலகத்துக்கு கரண்டே இல்லைனாலும் நிலவு வெளிச்சத்தில் படித்து பாஸ் ஆனவங்க எல்லாம் இருக்காங்க தெரியுமா? அதுவும் பிரதீப்புக்கு சொல்லணும்னு அவசியம் கிடையாது. நிறைய பேர் அந்த காலத்தில் வந்து வீட்டில் வந்து வெளிச்சம் இல்லாமல் நிலா வெளிச்சத்தில் படித்து பாஸ் ஆன மேதைகளும் இருக்காங்க. என்னோட சேனல் நல்லா போக என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்க தாத்தா வந்து ஆசீர்வாதம் பண்ணணுமா? நல்லது, ஆசீர்வாதம் பண்ணுங்க தாத்தா. என்னது, எந்த சைடுமே மொபைல் வைக்கவே முடியலை. இந்த சைடு வச்சாலும் கோணிக்குது, அந்த சைடு வச்சாலும் கோணிக்குது. ஆசீர்வாதம் பண்ணுங்க. நிலாவுக்கு ஏதாச்சும் ஒன்று ஆச்சுன்னா என்னால் தாங்கிக்க முடியாது அக்கா. ஆஹா, நிலாவுக்கெல்லாம் ஒன்றுமே ஆகாது, நிலா கீழே விழுகாது. சாப்பிட வர அக்கா. சாப்பிட வரியா?
என்ன நடக்குது இங்கே? சாப்பிட வர அக்காவா? எங்கள் வீட்டுக்கு வரியா? தோசை ஊற்றி சாப்பிட்றா? நீ தோசை ஊற்றி கொடுத்துட்டு எனக்கு தோசை ஊற்றி கொடு, அப்புறம் பாப்பாவுக்கு ஊற்றி கொடுத்துட்டு நீ சாப்பிடணும். தாத்தா முடியல முடியலன்னு ஜிஹெச்சுக்கு போங்க, டக்குன்னு போயிடுவாங்க. இப்போல்லாம் வர்றது வெயில் காலத்தில் வர வந்து வைரஸ் ஃபீவர்லாம் ரொம்ப வந்து பயங்கரமாக இருக்குது. முடியலை அப்படின்னா ஜிஹெச்சுக்கு போயிடுங்க, போயிட்டு ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கோங்க. ஆமாம், நம்ம சேனல் வெற்றி அடையும். என்னோட பேத்திக்கு என்னோட ஆசீர்வாதம் எப்போதும் இருக்கும். இன்னைக்கு கிடைச்சது நிலா பிரதீப்க்கு. இன்றைய தமிழ் நிலாவை காணும், அப்புறம் நம்ம நிம்மியை காணும். எல்லாம் பிஸியாக இருக்காங்க. இன்றைக்கி தான் தமிழ் நிலா வந்து 4-5 மெசேஜ் போட்டார். நிலா வான் நிலா நிலா அல்ல உன் வாலிபம் நிலா. நானும் நினச்சிட்டே இருக்கிறது பாட்டு புத்தகம் வாங்கி வச்சுக்கணும், 80s 90s hits songs அப்படின்னு நினச்சிக்கிறது. அது எங்கே கிடைக்கும் அப்படின்னு தெரியலை. அமேசானில் தேடி பார்த்தேன், காணும். ஆமாம், பழைய புத்தக கடையில் கிடைக்கும். நிலாவுக்கு கூட பசிக்குது. அதானே நிலாவை காட்டி காட்டி சோறு ஊட்டும் போது நல்ல சாதாரண பால் சோறாக இருந்தால் விட்டுரு, பிரியாணியெல்லாம் உன்னை காட்டி சோறு ஊட்டினா ஒவ்வொரு வாய் உருண்டையும் லபக்கு லபக்குன்னு பறித்து வாய்க்குள்ளே போட்டுக்க. அப்போ தான் அந்த பிள்ளைகளுக்கெல்லாம் சரியாக வரும். சாப்பிடவே சாப்பிடாதுகள்ல. நிலா சாப்பிட ஆரம்பிச்சிருச்சுன்னு வச்சுக்க, அப்புறம் எல்லா பிள்ளைகளும் சாப்பிடுங்க. வான் நிலா நிலா அல்ல.